வணக்கங்க. நாங்கள் இன்றைக்கி சமயபுரத்துக்கு போகிறோம். அதுக்கு சமயபுரத்து மாரியம்மனுக்காக நான் வாங்கின பொருள்லாம் பாருங்கள். அம்மாவுக்கு புடவை வாங்கி சாத்தணுன்றதுனால புடவை வாங்கினேன். பச்சை கலர் புடவை எடுத்து, இது ப்ளூ கலர் பார்டரு, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, அம்மாவுக்கு மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, நெய் விளக்கு வாங்கியிருக்கேன். இது வந்து நாங்கள் சேர்த்து வச்ச காணிக்கைங்க. இது ரொம்ப நாளாக நாங்கள் சேர்த்து வச்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி அதுதான் கொண்டு போய் செலுத்துறதுக்கு போகிறோம் அம்மாவோட ஆசீர்வாதத்தில். இந்த பாருங்க, ம் காசு எல்லாம் எடுத்து நேற்று கிருத்திகை அதுவுமா முடிஞ்சு வச்சுருந்தேன். இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் அம்மா கொண்டு போய் செலுத்துறதுக்கு. இது வந்து அம்மாவுக்கு வளையல் வாங்கியிருக்கேன். இது வந்து அம்மாவுக்கு வெல்லம், ஏதாவது எனக்கு இனிப்பு கொண்டு வந்து கொடுன்னு அவ கேட்டா, அதனால் வெல்லம் வாங்கியிருக்கேன். இது வாழைப்பழம். நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். எலுமிச்சம்பழம் மாலை போடணுன்னு இருந்தேன். ஸோ அதனால் எலுமிச்சம்பழம் மாலை இனிமேல் தான் கோர்க்கணும். இது வந்து இது வந்து நான் சேர்த்து வச்ச காணிக்கை. இது வந்து என்னோட உள்ளங்கையில் ஃபுல்லாக காசு நிரப்பி அம்மாவுக்கு போடுறேன்னு வேண்டிக்கிட்டேன். ஸோ அந்த காசு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பொதுவாக நாங்கள் காணிக்கை சேர்த்து வச்சது. இப்போ சாமி கும்பிட்டுட்டு கிளம்புற வேலை தான். நன்றிங்க. ம்.